நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு டபுள் இன்ஷியல், இன்ஷியலுக்குள்ள இன்ஷியல். இது ஒரு ஃபேன்சியாக இருக்கும் பார்க்க. டிபி டிபி பழசெல்லாம் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரீ மாடல் மாதிரி போடுவாங்க. இது இப்போ லேட்டஸ்ட்டாக அப்படி பண்ணுறோம். ஒரே மாதிரி இன்ஷியல் தெரியும், பார்த்தா ரெண்டு இன்ஷியல் இருக்கும். நிறைய இந்த மாதிரி தான் பண்ணுறோம். இது நியூ மாடல். இது கேஸ்டிங் மாடல் தான். கேஸ்டிங்கில் கேடு ரெடி பண்ணி கேஸ்டிங் பண்ணுறது. 4 கிராம் 20 மில்லி இருக்கும். 916 ஹால்மார்க் தான். இந்த டிக்கு உள்ள பி இருக்கும். அது உள்ள டல் ஃபினிஷிங், மீதெல்லாம் அவுட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஹை பாலிஷ். டிபி 4 gram 20 milligram, 916 hallmark.